அண்ணே, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே.
நல்லா இருப்பா. என்னப்பா?
அண்ணே, எனக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்குண்ணே. நம்ம ஏரியால என்ன சப் இன்ஸ்பெக்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க.
பாத்தியா, உன் சம்சாரம் வந்த நேரம் உனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
ஸ்வீட் எடுத்துங்கண்ணே.
முதல்ல உன் சம்சாரத்துக்கு கொடுப்பா, எல்லாம் அவராசிப்பா. உனக்காக எத்தனை நாள் விரதம் இருந்திருப்பா, எத்தனை சாமி கும்பிட்டுருப்பா. என்னம்மா எந்திரிமா, என்ன
பெத்த அப்பன் கூட என்ன தரித்திரம் தரித்திரம் தாங்க திட்டிருக்காரு. என்ன ராசியானவன்னு சொன்ன முதல் ஆளு நீங்க தாங்க.
ராசி? நம்ம ராசி நரிமுகத்துல முடிச்சா நல்லது, பூனை குறுக்க வந்தா கெட்டதுன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா எல்லார் வீட்லயும் நிறைய வளர்க்க வேண்டியதானே, எதுக்கு பூனைய வளர்க்குறாங்க? மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் மனசு இருக்கான்னு பாக்கணுமே தவிர ராசி இருக்கான்னு பார்க்க கூடாது.